அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyazhvar திருமொழியில 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி கண்டம் என்னும் கடிநகர். இப்ப அதை தேவப்பிரயாகை அப்படின்னு சொல்றாங்க. கங்கை கரையில அமைஞ்ச இந்த அற்புதமான நகரத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமான் சேவை சாதிக்கும் அழகையும் ஆச்சரியத்தையும் கங்கையோட பெருமையும் ஆழ்வார் இந்த 10 பாசுரங்கள்ல விளக்கி சொல்லியிருக்கார். என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? வாங்கு. தங்கையை மூக்கும் தமையனை தலையையும் தடிந்த எம் தாசரதி போய் எங்கும் தன் புகழாயிருந்து அரசாண்ட எம் புருடோத்தமன் இருக்கை. கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே கடுவினை கலைந்திடருக்கும் கங்கையின் கரைமேல் கைதொழ நின்ற கண்டம் என்னும் கடிநகரே. ராவணனோட தலையையும் அவனுடைய தங்கை சூர்பனகையின் மூக்கையும் துண்டிச்ச தசரதனுடைய புதல்வன் ராமன் எங்கும் புகழ்பெற்று அரசாளும் என்னுடைய புருஷோத்தமன். அவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எதுன்னா கங்கை கங்கை என்ற பெயரை சொல்வதாலேயே கடும் பாவங்களை போக்கக்கூடிய அந்த கங்கை நதி கரையின் மேல் பக்தர்கள் கைகூப்பி வணங்கி நிற்கும் இடத்தில் அமைந்த கண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய அற்புத நகரமே. சலம்பொதி உடம்பின் தழல் உமிழ் பேழ்வாய் சந்திரன் வெங்கதிர் அஞ்ச மலர்ந்து எழுந்து அணவும் மணிவண்ண உருவின் மால் புருடோத்தமன் வாழ்வு. நலம் திகழ் சடையான் முடிக்கொன்றை மலரும் நாரணன் பாத துழாயும் கலந்து இழி புனலால் புகர் படுகங்கை கண்டம் என்னும் கடிநகரே. நீரின் தன்மையுடைய சந்திரனோ வெப்ப கிரணங்களுடன் கூடிய சூரியனோ அஞ்சும்படி வானலாவி உயர்ந்து நின்ற நீலமணி நிறம் கொண்ட எம்பெருமான் புருடோத்தமன் வாழுமிடம் எதுவென்றால், கங்கையானது நாராயணனின் திருவடியில் இருக்கும் துளசியை தழுவியும் தனக்கு நலம் கருதி சிவபெருமான் கொன்றைப்பூ சூடிய தலையில் தங்கியும் கீழே விழுந்து அலை புரண்டோடும் இடமான கண்டம் என்று அழைக்கப்படும் அற்புத நகரமே. அதிர்முகம் உடைய வலம்புரி குமிழ்த்தி அழல் உமிழ் ஆழி கொண்டு எரிந்து அங்கு எதிர்முக அசுரர் தலைகளை இடரும் எம் புருடோத்தமன் இருக்கை. சதுமுகன் கையேர் சதுபுயன் தாளில் சங்கரன் சடையினிற் தங்கி கதிர்முகம் மணிக்கொண்டு இழிபுணர் கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. அன்று உலகம் அளந்தபோது அச்சமளிக்கும் ஒளியுடன் திகழும் வலம்புரி சங்கை குவித்த இதழில் வைத்து ஊதியும் அனல் பொறி கக்கும் திருச்சக்கரத்தை எறிந்து எதிர்த்து வந்த அசுரர்களின் தலைகளை அறுத்தும் பேராற்றல் படைத்த எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் இடம் எதுவெனில், நான்கு முகமுடைய பிரம்மாவின் கையிலும் நான்கு தோள்களை கொண்ட பகவானின் திருவடியிலும் சிவபெருமானின் முடியிலும் தங்கி கீழே பாய்ந்த அந்த கங்கையின் கரையில் அமைந்த கண்டம் என்னும் அற்புத நகரமே. ஏற்று வந்து எதிர்பொரு சேனை நமபுரம் நணுக நாந்தகம் விசிறும் நம் புருடோத்தமன் நகர்தான். இமவந்தம் தொடங்கி இருங்கடல் அளவும் இருகரை உலகு இறைத்தாட கமையுடை பெருமை கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகரே. தேவர்கள் கர்வத்தோட ராஜ பரிபாலனம் செய்யற போது அசுர படைகள் அவர்களை அதை செய்ய விடாம தடுத்து அவர்களை எதிர்த்து போர் செய்யற போது அவ்வசுரர்களை நரகலோகத்திற்கு அனுப்ப கருதி நாந்தகம் என்ற வாளை வீசி எறிந்த எம்பெருமான் புருஷோத்தமன் உறையும் இடம் எதுவெனில், இமயமலை முதல் பெரிய கடல் வரை கரை காண முடியாத அளவுக்கு பெரும் சப்தத்துடன் ஓடக்கூடிய அதன் நீரில் ஸ்நானம் செய்பவரோட பாவங்களை போக்கும் பெருமையை உடையதாக இருக்கக்கூடிய கங்கையின் கரையில் அமைந்த கண்டம் என்னும் அற்புத நகரமே. உழுவது ஓர் படையும் உலகையும் வில்லும் ஒன் சுடர் ஆழியும் சங்கும் மழுவொடு வாளும் படைகளும் உடைய மால் புருடோத்தமன் வாழ்வு. எழுமையும் கூடி ஈண்டிய பாவம் இறைபொழுதும் அளவினில் எல்லாம் கழுவிடும் பெருமை கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகரே. வயலை உழுவதற்கு ஏற்ற கலப்பை, உலக்கை, வில், ஒளி, ஒளி பொருந்திய திருச்சக்கரம், சங்கு, கோடாரி, வாள் இவற்றை ஆயுதமாக வைத்திருக்கக்கூடிய புருஷோத்தம பெருமாள் சேவை சாதிக்கக்கூடிய இடம் எதுவெனில், 7 பிறவியில் சேமித்து வைத்த பாவத்தையெல்லாம் ஒரு நொடியில் போக்கிவிடும் பெருமையை உடைய கங்கையின் கரை மீது அமைந்த கண்டம் என்னும் உயர்ந்த நகரமே. தலை பெய்து குமரி சலம்பொதி மேகம் சலசல பொழிந்திட கண்டு மலைபெரும் குடையால் மறைத்தவன் மதுரைமால் புருடோத்தமன் வாழ்வு. அழைப்பு உடைய திரைவாய் அருந்தவ முனிவர் அவவிரதம் குடைந்து ஆட கலப்பைகள் கொழிக்கும் கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகரே. ஜலம் நிரம்பிய மேகங்கள் இடி முழக்கி பெரிய சப்தத்தோட சலசலன்னு கனத்த மழை பொழிய அதை பொறுக்காத கிருஷ்ணன் கோவர்தன மலைய ஒரு குடையா தூக்கி திருவாடிப்பாடியில ஜனங்களை காத்தருளினான் இல்லையா? அந்த வடமதுரை தலைவனான புருஷோத்தமன் அருள் பாலிக்கும் இடம் எதுவெனில், சிறந்த தவங்களை புரிந்த முனிவர்கள் அக்னி வேள்வியை முடித்து ஸ்நானம் செய்த பின் கலப்பை முதலிய உபகரணங்கள் கரை தள்ளி இருக்கும் அந்த அலைமோதும் கங்கைக்கரையில் அமைந்த கண்டம் என்னும் அற்புத நகரமே. விற்பிடித்து இருத்து வேழத்தை முறுக்கி மேலிருந்தவன் தலை சாடி மற்பொருத்து எழப்பாய்ந்து அரையணை உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு. அற்புதமுடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் உன் சாந்தும் கற்பக மலரும் கலந்து இழிகங்கை கண்டம் என்னும் கடிநகரே. வில்லை முறித்தும் யானையை அடக்கியும் அதன் மேல் இருந்தவனை தலையை வீழ்த்தியும் மல்யுத்தர்கள் மேல போர் புரிந்தும் சிங்காசனத்தின் மேல அமர்ந்திருந்த கம்சனின் மேல் பாஞ்சு அவனை கீழே தள்ளி உதைத்தவனுமான எம்பெருமான் புருஷோத்தமன் எழுந்தருளியிருக்கும் இடம் எது எனில், அற்புதமான ஐராவதம் என்ற யானையின் மதநீரும் தேவர்களுக்கு பிரியமான தேவமாதர்கள் பூசியிருந்த சந்தனமும் அப்பெண்கள் தலையில் அணிந்திருந்த கற்பக மலர்களும் ஒன்றாக கலந்து ஓடும் கங்கையின் கரையில் அமைஞ்ச கண்டம் என்னும் அற்புத நகரமே. திரைபொரு கடல் சூழ் திண்மதிர் துவரை வேந்து தன் மைத்துனன் மார்க்காய் அரசினை அவிய அரசினை அருளும் அரிபுருடோத்தமன் அமர்வு நிறை நிறையாக நெடியன யூபம் நிரந்தரம் ஒழுக்கு விட்டு இரண்டு கரைபுரை வேள்வி புகை கமழ் கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. அலைபுரளும் கடலால் சூழ்ந்த உறுதியான சுற்றுச்சுவர்களையுடைய துவாரகைக்கு அரசனோ பாண்டவர்களுக்கு துணையாய் நின்று எதிரி அரசர்களை கொன்று ராஜ்யத்தை தந்தருளினவனுமான பாவங்களை போக்குவனுமான புருஷோத்தமனின் இருப்பிடம் எதுவெனில், பசுக்களை கட்டுவதற்கு உதவும் நீளமான கம்பங்கள் கட்டுக்கட்டாக அடித்து சென்றும் இரு கரைகளில் ஒதுங்கியும் யாகத்தினால் உண்டாகும் நல்ல வாசனையுடைய புகை சூழ்ந்திருக்கும் கங்கையின் கரையில் அமைந்திருக்கும் கண்டம் என்னும் அற்புத நகரமே. வடதிசை மதுரை சாலக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வதரி இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை தடவரை அதிர தரணி வெண்டு இடிய தலைப்பற்றி கரைமரம் சாடி கடலினை கலங்க கடிது இழிகங்கை கண்டம் என்னும் கடிநகரே. வடதிசையில் உள்ள மதுரை, சாலக்கிராமம், வைகுந்தம், துவாரகை, அயோத்தி, பரந்த இடத்தில் இருக்கும் பத்ரிகாசிரமம் இவற்றை இருப்பிடமாக கொண்ட நம் புருடோத்தமன் வாழும் இடம் எதுவெனில், மலைகளே அதிர்ந்தும் பூமி பிளக்கும்படியாகவும் கரைகளில் உள்ள மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டும் முறிவுற்றும் கடலே கலங்கும்படியும் கடும் வேகத்துடன் பாய்ந்தோடும் கங்கையின் கரையில் அமைந்த கண்டம் என்னும் அற்புத நகரமே. மூன்றெழுத்து அதனை மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்ற கொண்டு இருப்பார்க்கு இரக்கம் நன்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை மூன்றடி நிமிர்ந்து மூன்றினிற் தோன்றி மூன்றினில் மூன்று உரு ஆனான் கான் தடம்பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகரே. ஒரே எழுத்தான பிரணவத்தை அகார உகார மகார என்ற மூன்று எழுத்துக்களாக பிரித்து அவற்றுள் அகாரம் பகவானுக்கு நாம் அடிமை என்பதை குறிப்பதாலும், உகாரம் நாராயணனுக்கே அடிமை செய்தல் என்பதையும், ஞானத்தை குறிக்கும் மகாரம் இறைவன் ஒருவனுக்கே உரிய ஆன்மா தேகத்தினின்றும் வேறுபட்டது என்பதை புலப்படுத்துவதாக இருப்பதாலும், இம்மூன்றெழுத்துக்களே தமக்கு தஞ்சம் என்று கொண்டிருப்பவர்களின் பக்கம் நம் பேரருளை கிடைக்க செய்பவனான நம் புருடோத்தமன் எழுந்தருளியிருக்கும் இடம் எதுவெனில், நல்ல மணம் கமழும் பெரிய சோலைகளினால் சூழப்பெற்ற கங்கையின் கரைமேல் உள்ள கண்டம் என்னும் அற்புத நகரமே. பொங்கு ஒளி கங்கை கரைமலி கண்டத்து உரை புருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர் கோன் விட்டுச்சித்தன் விருப்புவுற்று தங்கிய அன்பால் செய் தமிழ் மாலை தங்கிய நா உடையார்க்கு கங்கையில் திருமால் கடலினை கீழே குளித்திருந்த கணக்கு ஆமே.
பொங்கி எழுந்தும் சீற்றத்தோடும் கூட ஓடும் கங்கையின் நதிக்கரையில் உள்ள கண்டம் என்னும் உயர்ந்த மற்றும் சிறப்புடைய நகரத்தை இருப்பிடமாக கொண்ட புருஷோத்தமனுடைய திருவடிகளை போற்றி ஆசையுடனும் அன்புடனும் நிலையான பக்தியுடனும் ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவரான பெரியாழ்வாரால் தமிழ் மாலையாக இயற்றப்பட்ட இப்பாடல்களை ஒருமனதாக பாடும் நாக்கை உடையவர்கள் கங்கை நதியில் நீராடிய புண்ணியமும் எம்பெருமானின் இரு திருவடிகளின் கீழ் அமர்ந்து எப்பொழுதும் கைங்கரியம் செய்யும் பாக்கியமும் கிடைக்கப் பெறுவார்கள்.